இன்றைக்கி நான் 5 நீள முருங்கைக்காய் எடுத்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், தக்காளி 1, தேவைக்கு ஏற்ப உப்பு, மஞ்சள் தூள், தேங்காய் துருவல் அரை மூடி, 2 பூண்டு பற்கள், சிறிதளவு சோம்பு, சிறிதளவு மிளகாய்த்தூள். தாளிப்பதற்கு கடுகு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். முருங்கைக்காயை நறுக்கும் போதே சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அந்த மேலேருந்து கீழே லேசாக வெட்டி அதை வந்து லேசாக கீறி வச்சுக்கணும்.